ஹாய் மக்களே, இன்றைக்கி பீன்ஸ் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. பீன்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கறிவேப்பிலை, தேங்காய் துருகி வச்சுருக்கேங்க. கடுகு உளுந்தம் பருப்பு, மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வடைச்சட்டி சூடானது எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிட்டேங்க. இப்போ கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ காய் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. காய் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் நல்லா வேகட்டுங்க, பார்க்கலாம். பாருங்க, காய் அப்பப்போ கிண்டி விட்டுக்கலாங்க இந்த மாதிரி. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணுங்க. இப்போ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அந்த சூட்லேயே கிண்டி விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.